முத்துமாரி.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. அட வாலிபலே
உன்னையொரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
வைகையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வைகை கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே சாச்சா சமயபுரம் சமயபுரம் நீதான் சாபித்த கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாச்சா சமயபுரம் சமயபுரம் அந்த சாத்திட்ட கண்ணபுரம் கண்ணபுரம்.
இப்படி சாமி அழைக்கிறவங்களே, இப்படி சாமி அழைச்சது அந்த நாலு பொம்பளை ஆளுக்கு சாமி ஆடி வந்தாங்க. எப்படி தெரியுமா சாமி ஆடி வந்தாங்க? அவங்க சத்தியமா சொல்றேன், சாமி ஆடி வந்தாங்க.
ஆ எப்படி?
அவங்க சாமி ஆடல, அவங்க குடும்ப தொழிலை மறக்காம செஞ்சாங்க.
ஆ
எப்படி தெரியுமா சாமி ஆடி வந்தாங்க?
எப்படி?
முத முத ஒரு அம்மா சாமி ஆடுது.
ஆ
நான் போய் கேட்டேன், இது என்னடா தினுசா சாமி ஆடுதுன்னு கேட்டேன். அந்த ஊருக்காரர் சொன்னாரு, தம்பி தம்பி நீ கோச்சுக்காத, இல்லாம டீ கடைக்காரர் பொண்டாட்டி. ஐயோ நான் வேற டீ கடைக்காரர் சொல்லிட்டு அவர் டீ கடைக்காரர் வேற டீ கொடுப்பாரு நம்ம தெரியல. விடிய விடிய சாமி சாமி எனக்கு கொடுக்குற டீ எனக்கு கொடுக்குற டீயில ஏதோ விஷத்தை கலந்து விட்டுறாத.
இல்ல அங்க அந்த டீ கடை.
அந்த டீ அந்த ஊர்ல நடந்த டீ கடை.
ஆ
இப்படி பாருல, டீ கடைக்காரர் பொண்டாட்டி அவர் என்ன பண்ணுவாரு, டீ இப்படி டீ ஆத்துவார்.
ஆ சரி.
அந்த டீ ஆத்துற மாதிரி அவங்களுக்கு சாமி வருது.
ஆ
அடே உங்க பொண்டாட்டிக்கு சாமி வந்துடும் போது சாமி சாமி நான் சொல்றேன் கோச்சுக்காதீங்க, இது வேற பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி சாமி வந்துச்சு. அடுத்து யார் தெரியுமா சாமி என்ன வந்தாங்க? இதெல்லாம் காக்கா போத மாதிரி இழுத்து கிடக்குன்னு போய் கேட்டேன்.
ஆ
அவங்க சொன்னாங்க, தம்பி தம்பி இது டிரைவர் பொண்டாட்டி, முதல்ல ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வேகத்தில் வந்துருச்சு, கீர் குறைக்கலாம்னு பார்த்துச்சு, அவன் வண்டி பழைய வண்டி, அந்த கீர் ராடு வந்து துரு பிடிச்சிக்கிச்சு, கீர் ராடு மாட்டிக்கிச்சு வரமாட்டேன்னு சொல்லிச்சு, அதனால இழுத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிச்சு. அது மாதிரி அவங்க சாமி இருந்தாங்க. மூணாவது ஒரு அம்மா சாமி வந்துச்சு. எப்படி தெரியுமா சாமி வந்துச்சு?
எப்படி?
நான் போய் கேட்டேன், இது மட்டும் என்னன்னா தினுசா சாமி வருது கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தம்பி தம்பி இதுதான் ஜேசிபி டிரைவர் பொண்டாட்டி, ஜேசிபி வண்டி என்ன பண்ணு இப்படி மண்ணள்ளி இப்படி ஓரமாக போடும்.
ஆ
அதே மாதிரி அவங்க சாமி ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒரு அம்மா சாமி அடிச்சு கடைசியா எப்படி தெரியுமா சாமி அடிச்சு?
ஆ எப்படி?
ஏன்னா இந்த அம்மா மட்டும் குளிச்சு காலை கீழே குத்துது எப்படி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தம்பி தம்பி இந்த அம்மா நூறு நாள் வேலைக்கு போகுது, இந்த மாதிரி நூறு நாள் வேலைக்கு போய் இப்படித்தான் வேலை செய்ய. இப்போ வந்து உள்ளே வந்த விஷயத்தை கேளுங்க, ஏன் கேட்குறீங்க? நாங்கள் வந்து நாடகத்தை ஆரம்பிக்கவும் உள்ளே வந்து எல்லாம் மேடு பள்ளமாக இருக்குது, ஒரு மம்புட்டியை கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் மம்புட்டியை வாங்கி நானே நானே வேலை பூரா சரி பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா ஊர்க்காரங்களாம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நம்ம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறனால நானே ஒத்துழைப்பு பண்ணிட்டு நானே சரி பண்ணி விட்டுட்டேன். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் பவுர் போட்டுட்டு இருக்கிறேன். அண்ணனே அந்த மம்புட்டி எங்கன்னு கேட்குறேன். கைப்பிடி ஒரு அடி தான் இருக்க மாட்டிருக்குது. அந்த மம்புட்டி ரொம்ப தேஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதாட்டு இருக்குது. அந்த மம்புட்டி பூரா தேஞ்சு போய் கிடக்குது. அண்ணனே அந்த மம்புட்டி எங்கன்னு கேட்டார். ஏன்னா அந்த மம்புட்டி கேட்குற அப்படின்னு நான் கேட்டேன். அது காலையில் என் பொண்டாட்டி நூறுரூவா வேலைக்கு கொண்டு போகிறது, அது இன்னும் முந்நூறுரூவா சம்பளம் வாங்காத அப்படின்னு சொல்லிச்சு. என் பொண்டாட்டி வீட்டில் உள்ளே வரமாட்டா, சோறு போட மாட்டா அப்படின்னு அவருக்கு வந்து உள்ளே சொன்னார். அந்த மாதிரி வரல இந்த மம்புட்டி இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த நூறு நாள் வேலை இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? இந்த நூறு நாள் வேலை எப்படித்தான் இருக்குது, நான் போய் வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் நூறு நாள் வேலைக்கு போயிட்டேன். அந்த நூறு நாள் வேலைக்கு போனதும் அந்த ஆஃபீஸ் அம்மா கணக்கு எடுத்துட்டு எல்லாம் போய் வேலை செய்ய சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் ஓரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஆஃபீஸ் அம்மா என்னையவே பார்க்குது. அண்ணே அண்ணனா கொஞ்சம் இங்கே கவனினா, அந்த ஆஃபீஸ் அம்மா என்னை குருகுருன்னு பார்க்குது.
ஆ ஆ ஆ சரி.
ஏன்னா அந்த ஆஃபீஸ் அம்மா நம்மளை மட்டும் குருகுருன்னு பார்க்குது அப்படின்னு நான் ஓரமாக சரி நம்மளை வேலை செய்கிறோமா இல்லைன்னு பார்க்குதுன்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக வேலை செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
வேக வேகமாக வேலை செய்கிறப்ப மறுபடியும் அந்த ஆஃபீஸ் அம்மா கூட வேலை செய்கிற நூற்றம்பது பேரை பார்க்காம என்னைய மட்டும் குருகுருன்னு பார்க்குது.
ஆ
என்னடா பெரிய வம்பா போச்சு, நம்ம ஏன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, நம்மளை இப்படி குருகுன்னு பார்க்குதுன்னு சொல்லிட்டு கீழே அந்த வேட்டி நல்லா நெஞ்சு மேலே எடுத்து கட்டிட்டு வேக வேகமாக வேலை செய்கிறேன் ஒரு ஆர்வத்தில்.
ஆர்வத்துல
அந்த அம்மா மறுபடியும் யாரையுமே பார்க்காம என்னை மட்டும் குறுகுறுன்னு பார்க்குது. நான் எல்லாம் ரெண்டு செட்டு மண்ணாள்னா நான் பத்து செட்டு மண்ணாள்றேன்.
ஆ
இவ்வளோ வேகமாக வேலை செஞ்சு வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ
வேலை முடிஞ்சு வரிசையாக வீட்டுக்கு போகிறாங்க.
சரி.
வீட்டுக்கு போகிறப்ப அந்த ஆஃபீஸர் அம்மா சொல்லி, தம்பி தம்பி எல்லாருமே வீட்டுக்கு போகட்டும், நீ மட்டும் வீட்டுக்கு போகாமல் ஓரமாக நின்று தம்பி அப்படின்னு சொல்லுச்சு. போச்சுடா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, நம்ம திட்ட போகிறாங்களா ஒரு பயத்தில் ஒரு ஓரமாக நின்றுருந்தேன்.
சரி.
அந்த அம்மா வந்து தம்பி தம்பி கை கொடு தம்பி, நல்லா அருமையாக வேலை செய்கிறேன், உன்னுடைய வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிற, ஆனால் நாளைக்கு நீ வேலைக்கு வர்றப்ப மறக்காம டவுசர் போட்டு வா அப்படின்ச்சு.
சரி,
டவுசர் நான் ஒரு ஆர்வத்தில் நான் வேட்டி மேலே இழுத்து கட்டிட்டு டவுசர் போடாமல் நான் இழுத்து கட்டிட்டு அந்த அம்மா எதை பார்த்துச்சு அதுக்கப்புறம் தெரிஞ்சு.
ஏன்?
அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் இந்த நாடகத்தை தெய்வீக நாடகத்தை வைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நாடகத்தை வைத்து பாசத்துக்குரிய அன்பு உள்ளங்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திலே உங்கள் அன்பை ஆதரவு பெற்றக்கூடிய இந்நாடகத்தின் அமைப்பாளருமாகிய பாசத்துக்குரிய அன்பையில் எங்களை இளைய தளபதி இளைய சூப்பர் ஸ்டார் என்று சென்றவளம் புகழ்படக்கூடிய இந்நாடகத்தின் அமைப்பாளருமாகிய எங்களது அஜித் குமார் அவர்கள் எங்களை பொன்னாடாக நடித்து உங்கள் அன்பை பிறக்கையா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் தாவினர் உடமையடா, ஆறிலும் சாவு ஊரிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அடுத்தபடியாக நடிப்பிச நாயகன், நடிப்பிச புயல், நடிப்பிச வேந்தன் என்று சென்றவெல்லாம் இந்நாடகத்தில் தனக்கு நிகர் தானே என்று இந்நாடகத்திலே, அதாவது இந்நாடகத்தில் தனக்கு நிகர் தானே என்று நடித்து வரக்கூடிய அன்புரிய பாசுரை அன்புனால் எங்களது சொக்கரன் அவர்கள் இவர்களை சங்கராக நடித்து உங்கள் அன்பை பிரதிகார்.
இதோ எந்தன் தெய்வம் உன்னாலே நான் ஒரே ஒரே புன்னகையை கண்டேனே.
அடுத்தபடியாக பாசுர அன்பு சகோதரர், அதாவது குயில் போல் பாடலை பாடி உங்கள் மனதையெல்லாம் மகிழ வந்திருக்கும் பாசுர அன்பு சகோதரர் எங்களது முத்து என்று சொல்லக்கூடிய வேலுச்சாமி அவர்கள் இவங்க மேலே தங்களாக நடித்து உங்கள் அன்பு பிரதியார். அடுத்தபடியாக தேவகுமார் அவர்கள் இவர்களை அத்தாமலையாக நடித்து உங்கள் அன்பு பிரதியார். அடுத்தபடியாக பாசுகுரி அன்பு சகோதரர் எங்களது சக்திவேல் அவர்கள் இவர்களை வீரபாகு சம்பவம் நடித்து மகாமுடியாக நடித்து உங்கள் அன்பு பிரதியார். அடுத்தபடியாக சிரிபிச நாயகன், சிரிபிச புயல், சிரிபிச வேதனை என்று சென்றவெல்லாம் புகழ்பெறக்கூடிய எங்களது பாசுகர் அன்பு சகோதரர் எங்களது அழகு அவர்கள் இவர்கள் மேடையிலே செம்போல ஆசாரியாக நடித்து உங்கள் அன்பு பிரதியார்.
எத்தனை காலமா ஏமாத்தி வாழ்வது நாட்டிலே, நம்ம நாட்டிலே.
ஓஹோ, ஆனா ஆளுக்கு தகுந்த பாட்டு பாடுறீங்க பாத்தீங்களா? இதுதான் தொழிலாளிங்கிறது. அதுதான் தொழிலாளி, ஆளுக்கு தகுந்த பாட்டு பாட்டு. ஏன் கேட்டீங்கன்னா, இப்ப அழகுராஜா பேர் வச்சிருக்காங்களே, அந்த அழகுராஜா பேர் எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க? ஊர்ல ஒரு சில பேர் பேர் வைப்பாங்க, கண்ணில் கரையான் இருப்பியா, அவன் பேர் வெள்ளை வெள்ளச்சாமின்னு வைப்பாங்க. எந்திரிச்சு நடக்க தெரியாது, அவன் பேர் நடராஜன் வைப்பாங்க. ஆனா க ஒரு செக்கச்சிவேர்னு இருப்பியா, அவன் பேர் கருப்புசாமின்னு வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் பேர் வச்ச மாதிரி இவன் குரங்கு மாதிரி பிறந்து.
சிரிக்க வச்சிருக்காங்க, சீனன் பேர் வச்சிருக்காங்களே.
ஏ என்ன வைக்கிறியா? சரி இருக்கட்டும். அடுத்தபடியாக அதாவது எங்களுக்கெல்லாம் அதாவது எங்களுக்கு ஆறுமணி சக்கரவர்த்தி, ஆறுமணி பேரரசி, எங்களுக்கெல்லாம் எங்களது தாயும் தலைவர்களுடைய அன்பு சகோதரர் எங்களது அண்ணாதுரை அவர்கள் இவளை ஆறுமணி சித்தப்பெண் பாடலும் பாடுவார்.
தன்னே நானே நன்னா என் ஐயாதே தானே நானே நன்னா.
தன்னானே நானே என் ஐயாவே தானே நானே.
நானே நானே நன்னா நானே நானே நன்னா என் ஐயாவே நானே நானே நன்னா.
ஏ தன்னானே தானே ஏ நானே தானானே நானே ஏ தானே நானே தானே நானே ஏ நன்னானே தன்னானே நானே. அப்படி இருக்கட்டும். அருமையான ஒரு அடுத்தபடியாக கோடடி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி என்று சென்றவளாம் புகழ்வருடைய அன்பு சகோதரர் எங்களது வினோத்குமார் அவர்கள். பேசிக்கலாம் பேசி பேசிக்கலானே பேசிக்கலாம் அப்புறம் அப்புறம் பேசிக்கலாம்.
வெட்டி
ஆ ஆ ஆ
ஆ வச்சு ஆ ஆ ஆ சவுண்ட் ஏற்றிக்கல ஏற்றிக்கல சாமி, ஏற்றிக்கல சாமி, உட்காரு சாமி.
ம்.
ஐயோ, மஞ்சள் கலர் சட்டை போட்டுக்கிறாரு, வாட்சி போட்டுக்கிறாரு. இருக்கட்டும். அடுத்தது ரொம்ப ஏற்ற வேண்டாம். அடுத்தது கோட்டையடி குமரன் மிருக சக்கரவர்த்தி சென்றவளா போடப்படக்கூடிய அன்பு சகோதரர் எங்களது வினோத் அவர்களின் மனை மிருகம் தமிழ் அன்றளக்கு சிப்பார். அடி ஏ ஆறு ஏ ஏ ஏ உருட்டு உருட்டு ஏ இந்தா ஏ இந்தா. வாச்செல்லாம் அருமையான வாசிப்பு. கடைசியில் சம்பளத்தை குடுறா சம்பளத்தை குடுறான்னு என்னைய கேட்ட நான் எங்க கொடுப்பேன்?
நீ வேற.
அடே இப்போ அருமையாக வாசிக்கல, உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி. நான் வாலி சொல்றதை கையில வாசிக்கணும்.
சொல்லு சொல்லு, நீ வாயிலே சொல்லு.
தத்தித்தா தக்க சொன்னத்தா தத்தித்தா நக்க சொன்னத்தா நக்க சொன்ன நக்க சொன்ன நக்க சொன்னத்தா ஏய் தக்க சொன்ன தக்க சொன்ன தக்க சொன்னத்தா.
யார நக்க சொல்ற? அப்படி சொல்லு. தா போடு, நான் போடாத.
ஆ நீ உனக்கு அப்படி கேக்குதுடா காது.
எப்படி?
தக்க சொன்ன தக்க சொன்ன நக்க சொன்னத்தா ஈசா லத்தம் புத்தா லத்தம் வாகா லத்தம் டுரிக் டுரிக் வாசி டுரி வாசி எப்படி இது வாசி டுரிக் டுரிக் அது வாசிட்டாடா டுரு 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 டுரு. அருமையான வாசிப்பு. அடுத்தபடியாக அவருக்கு இணையாகவும் அவருக்கு துணையாகவும் எங்கள் பாசுகிற அன்பு சகோதரர் எங்களது அருண்குமார் அவர்கள் இவனை ஆடோண்டி சேர்ப்பார்.
இந்தா, ஏ, இந்தா, ஏ, இந்தா, ஏ, இந்தா. அருமையான ஒரு வாசிப்புனே. ஆனா தோசை சட்டியும் இந்த அம்மா மிக்சி வச்சு வாசிக்கிற நீங்க தான் பெரிய ஆள்.
ஏ, அதை பார்த்தா உனக்கு தோசை சட்டு மாதிரி தெரியுதா?
அது தோசை போடுற சட்டி மாதிரி தான் இருக்குது.
இதை வாங்க வர பாடு இருக்குது, என்ன பாடு மட்டும்.
இருக்கிற நல்ல ஒரு தொழிலாளி. அடுத்தபடியாக உணவிற்கு எப்படி உப்பு தேவை, அது உணவு எங்கள் நாடகத்தில் உயிரான என்று சொன்னால் தாளம். இந்த தாளத்தை முறையாக இசைக்கூடிய அன்பு சகோதரர் எங்களது ஆறுமுகம் அவர்கள் தாளம் இசைப்பார். அடுத்தபடியாக சீன அமைப்பு கே ஆர் பழனிச்செல்வம் சீன அமைப்பு. அடுத்தபடியாக மேடை அருமையான மேடை பின்னாடி பாத்ரூம் கவுஸ் எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. நான் தான் டோக்கன் தர்றேன். என்னை நம்பி பின்னாடி போனீங்கன்னா முள்ளுக்காட்டில் சேர்த்து கீழே வந்துட்டு தான் விழுந்துடணும். அருமையான என்னை நம்பி நீ பின்னாடி போய்ப்பாரு.
ஏங்க அது பாரு, சுத்திலும் கரண்டா கிடக்குது. நான் போகல,
ஏற்கனவே வந்தோடனே உள்ள பூரா நூறு நாள் வேலை.
விடிய விடிய இறங்க மாட்டேன் பாரு நீ.
நான் வந்தோடனே பப்புனு பவுடர் போட்டேனோ இல்லையோ, நூறு நாள் வேலை தான் முதல் செஞ்சேன். இருக்கட்டும். அடுத்தபடியாக அதாவது சாப்பாடு நல்ல ஒரு ஏற்பாடு.
ஸ்டேட்டஸ் போ.
இந்த நாடகத்தை வைத்து அன்பு உள்ளங்கள் எங்கள் ஏஜென்ட் காசு கொடுத்துட்டாங்க. எங்கள் ஏஜென்ட் வர்றப்ப கடையில் என்ன சாப்பிடுவோம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வயிறார சாப்பாடு போட்டு இந்த நாடகத்தை வைத்த அன்பு உள்ளத்திற்கும் எங்களது நாடக அமைப்பாளருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்னவர் குழுமம் இந்த பட்டாளம் நல்ல வெற்றி மென்மேலும் வாழ வேண்டும், மென்மேலும் வரலாறு என்று கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக மைக் நல்ல குயிக், லைட் நல்ல வெயிட், நாடக நடிகருக்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க வேண்டும். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு செய்த பாஸ்துக்குரிய அன்பு உள்ளம் அன்னைய பேருனே எது எது போடல Velavan sound service Velavan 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 அண்ணே போடல பாட்டு போடுறியா? நீ பாட்டு போட்டு போட்டு ஒழிஞ்சு போச்சு. அவர் என்ன பண்ணுவார்? வேலவா படி வேலவா நான் காலையில எழுந்துருச்சு பேலவா.
நீ குத்துற முட்டு ஓண்டவா, உன் வாயில போச்சு நாலு பேருக்கு,
அதுக்கு வாசிக்கிட்ட பாரு. இல்லை இந்த பாட்டில் இப்படி தான் வரும் வேலவா. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளை அப்படிதான் பாடுது.
உன் வாயில போச்சு.
வேலவா படி வேலவா நான் காலையில எழுந்துருச்சு பேலவா, அந்த மாதிரி வருது. இருந்தாலும் அடுத்தபடியாக இந்த நாடகத்தின் அமைப்பாளர் உங்கள் அன்பை ஆதரவு பெற்றவர் எங்களது கரூர் காக்காவடியை சேர்ந்த பழனிச்செல்வம் அவர்களும், அதாவது நாடக உலகில் இளைய தளபதி இளைய சூப்பர் ஸ்டார் என்று சென்றவெல்லாம் புகழ்பெறக்கூடிய எங்களது அஜித் குமார் அவர்களும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமில்லாமல் வேறு எந்த நாடகத்தை பொறுத்தாலும் சிறந்த நடிகர்கள் என்று சிறந்த நடத்தி தங்களுக்கு நல்லாசை பெறுவார் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தபடி ஆட அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி நாட்டிய பேரொளி என்று சென்றவெல்லாம் புகழ்பெறக்கூடிய அன்பு சௌதரி எங்களது கும்பகோணத்தை சேர்ந்த உமா அவர்கள் டான்ஸ் மீன் காமிக்.
ஆ முத்து முட்டை பல்லாழகி முத்து முத்து சொல்லாழகி மேல பேச்சாழகி கட்டி விட்ட நாளழகி பக்கலே வாரே பக்கத்துல வந்து வை ஆகர வாரு கதவை
தா ஏ தா ஏ தா ஏ தா பெட்டிக்காரருக்கு வந்து பொல்ல புள்ள பொம்பளை புள்ள பேர் சொன்னதே நினைப்படுத்துக்க மாட்டேங்குது. இல்லை இல்லை கூட தூங்கிட்டு இருந்தா இப்பதான் முழிச்சிருப்பாரு இருக்குது. ஏ பொட்டுக்காரர் பையன் பொம்பளை புள்ள பேர் சொன்னா மொச்ச கொட்டை பொல்ல அழகி முத்து முத்து. அருமையான பாடல். அடுத்தபடியாக அடியன் சின்னவன் சிறியவன் சிறு கலைஞர்கள் அழிந்து கொண்டிருப்பவன் அடியன் உங்கள் வீட்டு பிள்ளை மறைந்த மாமேதை சிரிப்பு நடிகர் கே சி ராஜா அவர்களின் வளர்ப்பு மகன் அவர்களுடைய உன் உடன் பிறந்த தம்பியின் மகள் சீனா தானா சீனு என்று சொல்லக்கூடிய சின்னச்சாமியாக நான் உங்கள் முன் பப்புன் சந்து பொந்து டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் கொடுத்ததாக அடிக்கடி உள்ள போவே அடிக்கடி வெளியே வருவேன். குற்றம் கூறி இருந்தால் தாங்கள் வீட்டு சிறுபிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து ஆதரிப்பரோ அதுபோல என்னை தாங்கள் எல்லாம் மன்னித்து ஆதரிக்க வேண்டும். தாங்களுடைய அன்புக்காக அடியேன் என்றென்றும் காத்து கொண்டிருப்பேன் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா காலத்தை காரியக்கேடு, காலத்தை பார்த்து கோலம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொம்பளை பிள்ளைய வெளியே விட்டு நம்ம திறமை காட்ட முடியல. பாப்பா நீங்க மூணு பேரும் பள்ளிக்கூடத்தில் பேசுற பேச்சு இப்ப பேசாதீங்க. நாளைக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் தான் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நான் போக மாட்டேன் போ. காலையில எத்தனை பேர் அளவாருங்களோ தெரியல. அதனால பொம்பளை பிள்ளைய விட்டு நம்ம திறமையை காட்டணும் முடியல. காலத்தவங்க காரியக்கேடு. ஆத்தமார்களே, அருமை சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப கதையை பேசக்கூடாது. ஆத்தா ஆத்தா ஆத்தமார்களே, அருமை சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப கதையை பேசக்கூடாது. கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப கதையை பேசக்கூடாது.
ஏய் வாயா வாயா உன்னைய பார்த்துக்கிட்டேன்.
அட ஏனே
புள்ள.
பிள்ளை இப்பதானே டவுசர் போடுது.
ஆ.
நான் உள்ள போனாதான் பிள்ளை வரும்.
ஆ.
ஒருத்த கூட கேட்க மாட்டேன். எங்கடா வந்த? அண்ணா, பிள்ளை விட்டுலாம். அண்ணே எந்திரிச்சு உட்காருண்ணே, குஞ்சு தெரியுது. பொம்பளை பிள்ளை வந்து கடிச்சு விட்டுருமுனே. எந்திரிச்சு உட்காருண்ணே.